Vijay மேலேயே நேரடியா தாக்குதலை உண்டாக்க ஆரம்பிச்சிட்டாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ். இங்க ரெண்டு மாஃபியா இருக்கு. ஒரு மாஃபியா வந்து ஆன்லைன், எந்த பொறுப்புலையும் இருக்க மாட்டாங்க. பேருக்கு வேணா டிவிகேல ஆப்ல போய் மெம்பர் ஆயிட்டு வரலாம். நான்லாம் டிவிகே மெம்பர்
ம் ஆ
சீரியஸா தான். ஏன் தெரியுங்களா? இந்த my TVK app உள்ள என்னென்ன இருக்குன்னு செக் பண்ணலான்னு உள்ள போனேன். ஃபர்ஸ்ட் ஃபோன் நம்பர் கேட்டுச்சு, அப்புறம் ஓட்டர் ஐடி கேட்டுச்சு, கொடுத்துட்டேன். சரி நான் உள்ள போயிட்டா அவ்வளவுதான், சேர்ந்துட்டீங்கன்றான். சரி, இப்ப ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னா, உள்ள சேர்ந்துட்டீங்கன்னா எனக்கு இந்த இந்த உறுப்பினர் பதிவு வேண்டாம், என்ன நீக்குங்கன்ற ஆப்ஷனே கிடையாது.
அவ்வளவுதான், ஜென்மத்துக்கும்.
ஒன்ஸ் தலைவா பட டைலாக் தான் இது. ஒரு வழி பாதை, ஒண்ணு காக்கும், ரெண்டாவது உள்ளே சேர்த்து, அவ்வளவுதான். அப்ப நான் தெரியாம ஐயோ எப்படா இதுல இருந்து வெளியில வர்றதுன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இதை இயக்கிறது யாருன்னா ஆதவ். ஆதவோடைய பக்கபலமா இருக்கிறது சோனியா அருண்குமார். இவங்க இது வந்து ஆஃப்லைன். இந்த ஆஃப்லைன் மாஃபியா யாருன்னா புசி. புசி கீழே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள். இந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையுமே டைரக்டா நியமனம் பண்ணது புசி. அது தனியா அமௌண்ட் செட்டில்மெண்ட் இதெல்லாம் வாங்கி இதெல்லாமே பண்றது பல லட்சங்கள்.
அது பல லட்சங்கள் எல்லாம் சொல்றாங்க.
சென்னையில இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காரு தனியா. இது ஒரு மாஃபியா. இப்ப சோனியா அருண்குமார் வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்ராஹிம் ராகு ராவுத்தர் இப்ராஹிம் கைக்குள்ள போட்டு இவரெல்லாம் உள்ள க கட்சிக்குள்ள கொண்டு வரணும், ஒரு பதவி கொடுக்கணும், இவரெல்லாம் நல்லா பேசுறாரு, அவர் நம்ம கட்சிக்காக வழக்கெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு புசிக்கு எதிராக திரும்புறாங்க. ஏன் புசிக்கு எதிராக திரும்புறாங்கன்னா
ஏன் Get out புசிங்கிறத trend ஆச்சு?
அதான் ஏன், ஏன்னா இவங்க நியமிக்கிற ஆளை உள்ள வர வரணும்னா இவங்க காசு வாங்கிட்டாங்க. இப்ப புசிக்கு காசு வரலல்ல, என்ன மீறி க கட்சிக்குள்ள வரக்கூடாது, நான் காசு வாங்குவேன்னு இவரு நிக்கிறாரு. இவங்க காசு வாங்கிட்டு இவங்களை உள்ள கொண்டு வர முடியல. ஏன்னா இவர் தான் உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கார், பொதுச் செயலாளர், இவர் தான் கையெழுத்து போடணும். அப்ப இவருக்கு எதிராக திரும்பணும், இவரை இந்த போஸ்டிங்ல இருந்து காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வார் ரூம் இயங்குது. அதனால ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு ஸ்பேஸ் ஒண்ணு நடக்குது. அதுக்கு அத்தை தான் தலைமை. அதுல ஓப்பனா அடிக்கிறாங்க, மாவட்ட செயலாளர்கள் அடிக்கிறாங்க, புசி அடிக்கிறாங்க, ஜான் அடிக்கிறாங்க, பயங்கரமா அடிக்கிறாங்க. ஆனா ஒரு பேர் மட்டும் அதுல உச்சரிக்கவே இல்லை, அதுதான் aadhav arjuna. இதுல வந்து சிடிஆரும் இருக்காரு, அதான் aadhav arjuna. இந்த டீம் இருக்கு. இப்ப இந்த டீம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு செய்தி படிச்சு காட்டினேன், தவெகவின் அடுத்த பொதுச் செயலாளர் aadhav arjuna என தகவல்.
ஆமா ஆமா.
அப்ப இங்க இருந்து வர்றதுதான், இங்க இருந்து ஒரு நெரேட்டிவ் செட் ஆகுது.